بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات ان لهم اجرا حسنا. ماكثين فيه ابدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لابائهم كبرت كلمه تخرج من افواههم ان يقولون الا كذبا فلعلك باخع نفسك على اثارهم ان لم يؤمنوا بهذا الحديث اسفا انا جعلنا ما على الارض زينه لها لنبلوهم ايهم احسن عملا وانا لجاعلون ما عليها صعيدا جرزا ام حسبت ان اصحاب الكهف والرقيم كانوا من اياتنا عجبا اذ اوى الفتيه الى الكهف فقالوا ربنا اذ اوى الفتيه الى الكهف فقالوا ربنا اتنا من لدنك رحمه وهيئ لنا وهيئ لنا من امرنا رشدا فضربنا على اذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم اي الحزبين احصى لما لبثوا امدا نحن نقص عليك نباهم بالحق انهم فتيه امنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا هؤلاء قومنا اتخذوا من دونه الهه لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس اذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين واذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوه منه ذلك من ايات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم، قال قائل منهم كم لبثتم؟ قالوا لبثنا يوما او بعض يوم، قالوا ربكم اعلم بما لبثتم، فابعثوا احدكم بورقكم هذه الى المدينه فلينظر. فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل لا ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى في القرآن الظليم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقهوا قولي وقول نبينا صلى الله عليه وسلم الدين يسر عند مارك ماركم அது மிக இலகுவானது என்கிற நபிகள் நாயகம் சல்லல்லாக ஒளிவு செல்லும் அன்னவர்களுடைய நபிமொழியை சொன்னவராக எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன் அல்லாவுடைய மகத்தான கிருமையினால இந்த ஹஜ்ஜிப்பா பெருநாள் தொழுகையை நம்ம குடும்பங்களோடு தொடிலேயே அல்லாவுடைய தூதரவங்க காட்டி தந்த அடிப்படையில் நாம் வந்து புத்தாடைகளை அணிந்து தொழுது முடித்திருக்கிறோம் ஆனால் இந்த நிலையிலும் கூட நேற்றைய தினம் ஒரு காணொலி நமக்கு காண கிடைத்தது எல்லோரும் அந்த காணொலியை பார்த்திருக்கலாம் உடைந்த இடிபாடுகளுக்கு மத்தியில் தங்களுடைய பெருநாள் தொழுகையை அல்லாஹூ அக்பர் அல்லாஹ் அக்பர் என்கிற தட்பீர் முழக்கத்தோடு கட்டிட இடிபாடுகளுக்கு நடுவிலே குண்டுகளால் தீக்கரைகளால் துவம்சம் செய்யப்பட்ட பகுதிகளுக்கு இடையில் தங்களுடைய வீடுகளை கூடாரங்களாக அமைத்து தாயோடு உறவுகளோடு தொழுத ஒரு நேரத்திலே தொழுத அந்த மக்கள் எல்லாம் தன் பிள்ளைகளை இழந்தவர்களாக தன் பெற்றோர்களை இழந்தவர்களாக இறைவனுடைய இறை திருப்தியை நாடி தங்களிடம் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து தொழுத காட்சிகளை நாம பார்த்துருக்கலாம் உண்மையிலேயே அந்த காட்சிகளை நாம பார்க்கக்கூடிய நிலையில் நம்மை அறியாமலேயே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை பார்க்கலாம் நமக்கு சொல்றாங்க சொல்றல் இறை நம்பிக்கையாளர்களை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள் என்றால் அவர்கள் ஒவ்வொருக்கொருவர் நேசம் கொள்வதிலையும் பாசத்தோடு நடப்பதிலையும் உடலை போன்றவர்கள் என்றார்கள் எங்கோ பாதிக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கும் பொழுது அவர்கள் படுகிற கஷ்டங்களையும் சிரமங்களையும் நாம் பார்க்கும் பொழுது இந்த நிலையிலேயே இவ்வளவு ஆத்மார்த்தமான ஈமானிய உறுதியா என்று நம்முடைய கண்களிலே கண்ணீர் துளி வருவதை நாம் பார்க்கலாம் இந்த கூட்டம் என்பது எப்படிப்பட்ட கூட்டம் என்றால் யாரை குறித்து நான் பேசுகிறேன் என்பது நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள் அது எப்படிப்பட்ட கூட்டம் என்றால் பல இஸ்லாமிய நாடுகள் தங்களை மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யம் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்களெல்லாம் கையெழுத்து நிற்கக்கூடிய நேரத்தில் தங்களுடைய பிள்ளைகளை பிணங்களாக உடல் உறுப்புகள் இல்லாத உடல் உறுப்புகள் பாதிப்பு அடைந்த பிள்ளைகளாக சடலங்களாக தங்களுடைய பிள்ளைகளை காணக்கூடிய நிலையிலையும் பல பிள்ளைகள் சிறார்கள் பெற்றோர்களை பிணங்களாக பிணங்களுடைய குறியலுக்கு இடையிலே தங்களுடைய பெற்றோரை கண்ட அந்த நிலையிலையும் கூட அந்த மக்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒற்றை வார்த்தை அவ்வளவு ரனங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய கொடூரங்களுக்கு மத்தியிலே அவர்கள் பயணிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலையும் அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா அமல் வக்கீல் படைத்த அல்லாஹு எங்களுக்கு போதுமானவன் நாங்கள் உலகத்திலே வாழக்கூடிய நாங்கள் நேசிக்கக்கூடிய எங்கள் சொந்த மந்தங்களை இழந்தாலும் நாங்கள் இதற்கு வாட்டி வசைக்கப்பட்டாலும் எங்களுக்கு கடுமையான சோதனையினால் எங்கள் எங்களை உலக்கி எடுத்தாலும் கூட நாங்கள் நெஞ்சுறுதியோடு சொல்வோம் அந்த முகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அக்பர் ஒரு பொன்முருவலோடு ல்லோ ஹஸ்மனோ அல்லாஹி எங்களுக்கு போதுமானவன் அமல் வக்கியில் அவனே சிறந்த பொறுப்பாளன் என்று சொல்லுகிறார்கள் உண்மையில் இந்த வார்த்தை என்பது பல நல்லோர்கள் நபிமார்கள் ஏன் இந்த நாளை ஏன் மகத்துவமாக நாம் நினைக்கிறோமோ இந்த நாளை நாளை யாரை பற்றி அதிகமதி நினைவு கூறுவோமோ அந்த நபி இப்ராஹிம் அண்ணவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே தனித்து விடப்படக்கூடிய சூழலில் ஒற்றை மனிதராக யாருடைய இல்லாமல் அவர்கள் பாணியாக நிர்கதியாக நின்ற அந்த சூழலிலே உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்திருந்தார்களே அமல் வக்கீல் அல்லாஹி எனக்கு போதுமானவன் அவன் சிறந்த பொறுப்பாளி என்று நபி இப்ராஹிம் அலிசலாத்து வசலாம் அன்னவர்கள் சொன்னார்கள் உண்மையில் அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறது ஆத்மார்த்தமாக பற்றி உணர்ந்த ஒரு மனிதர் இதை சொல்வார் என்றால் அவரால் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை பெற முடியும் நபி இப்ராஹிம் அலி அவர்கள் தனித்து விடப்பட்டார்கள் அல்லவா தனித்து விடப்பட்டாலும் கூட அவர்களை எதிர்த்து எத்தனை பெரிய படைகள் இருந்தாலும் கும்பாதி கும்பன்கள் இருந்தாலும் அவர்களை அடித்து தோம்சம் செய்கிற நம்மோடு இருக்கிறான் என்கிற உறுதிப்பாடு நபி இப்ராஹிம் அலை வசலாத்து வசலாம் அன்னவர்களிடம் இருந்த காரணத்தினால் சொன்னார்கள் ஹஸ்பி அல்லா அல்லாஹ் எனக்கு போதுமானவன் இந்த ஊரார் என்னோடு இல்லாமல் இருக்கலாம் நான் தனித்திடப்படுவோம் அல்லாஹ் திருமறையிலே இப்ராஹிம் அலித்து சொல்லுகிறான் இப்ராஹிம் என்பவர் தனித்த ஒரு சமூகமாக திகழ்ந்தார் எப்படி ஒரு தனி மனிதர் பெரிய சமூகமாக திகழ முடியும் என்றால் ரப்புடைய உதவி இருக்கிறது என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் நெஞ்சுறுதி வந்துவிட்டால் தனக்கு முன்பாக எவ்வளவு பெரிய படைய பட்டாலும் இருந்தால் கூட ஹஸ்பியல்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்ல தோணும் சொன்னார்கள் நபி இbrahim அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதனால் பல உதவிகளை பார்த்தார்கள் அது மாதிரி இந்த மக்கள் செய்யறாங்க செய்றாங்க அல்லாஹ்விடத்தில கையேந்தறாங்க அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக இருக்கும் இப்ராிம் அலாம் அவங்களுடைய வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் அதுதானே இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க எவ்வளவு கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கு இதிலிருந்து யோசிச்சு பார்க்கணும் எப்படிப்பட்ட நிலைமை ஊர் மக்களே எதிர்க்கக்கூடிய நிலையிலே தன்னந்தனியாக ஒரு மனிதனால் நிற்க இயலம் என்றால் நிற்கக்கூடிய சூழல் வந்தால் அந்த மனிதருக்கு அல்ல உதவி எங்கிருந்தாலும் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம் தூக்கி நெருப்பு குண்டத்துல தூக்கி வீசப்படும் பொழுது கூட ஊரே சேர்ந்து எதிர்க்கிறாங்க கொண்டு உள்ள போடுறாங்க யோசிச்சு பாருங்க அந்த நிலையில சாதாரணமாக நம்மை வைத்து பாருங்கள் நம்ம என்ன பண்ணுவோம் என்ன பண்ண முடியும் ஊரே சேர்ந்து நம்ம தூக்கி போடுறேன்னு சொல்லி அந்த நேரத்துல நம்ம எப்படியாவது நலிவு செல்லதான் பார்ப்போம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்கிற தைரியத்தில் இருந்தாங்க தூக்கி நெருப்பு குண்டத்தில் கடாசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் உதவினான் எப்படி உதவினான் தெரியுமா நெருப்பே இப்ராஹிமின் மீது நீ அமைதியாக மாறிவிடு குளிர்ச்சியாக மாறிவிடு நெருப்பு குழுந்திருக்கு வரலாறுல நெருப்பு நாளை நெருப்புனாலே சுடும் அப்படிதானே அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்று இறைவன் நாடி இருக்கக்கூடிய இறைவன் எப்படி வேண்டுமானாலும் காப்பாற்றியிருக்கலாம் எப்படி காப்பாற்றப்பட்டார்கள் நெருப்பை அல்லாஹ் குளிர்ச்சி குளிர்ச்சியாகவும் பார்க்குறான் தூக்கி நெருப்புல போட்டோம் அப்படியே முழிக்கிறான் என்னடா இது நெருப்புல போட்டிருக்க உள்ள என்னமோ அந்த மனுஷன் ரொம்ப குளிர்ச்சியான நிலையில ஆசுவாசப்பட்டு கொண்டிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க ஏன் அல்லாவுடைய ஏற்பாடு கண்கூடாக பல உதவிகளை பார்த்தால் நீண்ட நெரு நாட்களாக சோதிக்கப்படும் பொழுது கூட பிள்ளை இல்லாமல் சோதிக்கும் பொழுது கூட அல்லாஹ் சோதிக்கும் பொழுது கூட பொறுத்துக்கிட்டாங்க யோதிகத்தில் அல்லாஹ் பிள்ளைய கொடுக்குறான் ஒன்னு இல்லை ரெண்டு கொடுக்கிறான் இஸ்மாயிலையும் அல்லாஹ் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு நற்செய்தியாக சொல்லுகிறான் என்ன பெரிய ஒரு செய்தி ஹாஜர் அவர்களை அழைத்து கொண்டு போய் பாலைவன பொட்டல் காட்டில விட வேண்டும் இது மாதிரியான கட்டளை எல்லாம் இன்னைக்கு சாதாரணமான கட்டளையே நம்மளால நிவர்த்தி செய்ய முடியல அதுக்கே ஒரு அஞ்சு வேலை தொழுக தொழுகிறதுக்கு மார்க்க விஷயங்களை கடைபிடிப்பதற்கு மார்க்க விஷயங்களை கேட்பதற்கு அதுக்கே ஒரு தியாக மனப்பான்மை இல்லை அர்ப்பணிப்பு இல்லை கொண்டு போய் உன் குடும்பத்தை நடு விடு பாலைவனம் பொட்டல் காட்டில விடு என்று சொன்னால் தானாவது முன் வருவார்களா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் சொன்ன யோசிக்கவே இல்லை கொண்டு வந்து வந்தாங்களா இல்லையா இப்பொழுது இருக்கக்கூடிய காபத்துலாம்

இந்த ஒரு நேரத்திலே சென்று பார்த்திருப்போம் என்றால் எப்படி பொட்டல் காடுகளை பார்த்தால் நமக்கு ஒரு பயம் ஏற்படுமோ அதுபோன்ற ஒரு நிலைதான் அங்கே ஆனால் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் இறைவனுடைய ஒரே கட்டளை என்கிற காரணத்தினால் நீண்ட நாட்கள் பெற்றெடுத்த பிள்ளை இஸ்மாயில் அலி இஸ்லாம் ஹாஜர் அவர்கள் இப்ராஹிம் அலி மனைவி கொண்டு வராங்க பாலைவன பொட்டல் காட்டுக்கு அருகாமையில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க நிப்பாட்டிட்டு எதையுமே பேசவில்லை எந்த வார்த்தையும் சொல்லவில்லை ஹாஜர் அவர்களோடு நீண்ட நேரம் பேசவில்லை பிரிவுக்கு பிறகாக ஏங்கவில்லை ஆனால் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அவருடைய உள்ளத்திலே தங்களுடைய பிள்ளைகள் குறித்தும் தங்களுடைய மனைவி குறித்தும் அவங்களுக்கு விதமான பயமும் அச்சமும் இருக்கத்தான் செய்தது அதை அதை காட்ட முடியுமா முடியுமா சொல்ல அவங்கள்ட்ட எதையுமே பேசாம என்ன செய்யறாங்க திரும்பி செய்றாங்க திரும்பி போறாங்க அவங்க பாட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க போன உடனே

இந்த காட்டில மனிதர்கள் வாழ முடியாது இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க பதில் சொல்லவே இல்லைங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்தவில்லை பொதுவாக அந்த மாதிரி பயத்தில் இருக்கும் போது தாய்மார்கள் வந்து கேட்டாங்கன்னா அவங்களை ஆறுதல் படுத்திடணும் இன்னைக்குள்ள திருமணமான கணவன்மார்களுக்கு அது தெரியும் இல்லையா ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல கருமலா தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒரு பிரச்சனையா அந்த பிரச்சனை குடுத்து அடிப்படை சொல்லி கொண்டே இருப்பார்கள் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செஞ்சிருவாங்க கோவப்பட்டுருவாங்க இந்த அம்மா சும்மா கிடையாது நடுக்காட்டுல விட்டு விட்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்ராஹிமே நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் எதுவுமே இல்லையே எங்க போறீங்க நான் மனசை திரும்பியே பார்க்கல ஏன் பார்த்தோன்னு மனசு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் மனிதர் தானே உடைஞ்சு உட்கார்ந்துருவோங்கிற பயத்துல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை பிறகு ஹாஜர் அவர்கள் கேட்கிறார்கள் அப்படி என்றால் அவங்க திரும்பி பார்க்காம இருக்கும்போது இப்ராஹிம் அவர்களே இதை அல்லாதுதான் உங்களுக்கு கட்டளையிட்டானா இப்படி விடணும் இப்படி செய்யணும்னு ரப்பு தான் சொன்னானா அப்படின்னு கேட்கும் பொழுது பதில் சொல்லுகிறார்கள் திரும்பியே பார்க்கல கால கால நாம் ஆமானு தலை அசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க அப்பொழுது பாருங்கள் ஹாஜர் உறுதியை பாருங்கள் அப்படி என்றால் எப்படி சொன்ன நபர் எந்த மனித நடமாட்டமும் இல்லாமல் பாலைவன பொட்டல் காடாக இருக்கிறது என்று சொன்ன ஆஜரவர்கள் சொல்கிறார்கள் இறைவன் தான் இது கட்டளை என்றால் இப்ராஹிம் அவர்களே நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் கண்ணீர் சிந்த வேண்டாம் திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டே இருங்கள் ரப்பு எனக்கு உதவுவான் அல்ல பார்த்துக்குவான் அல்லாதானே விட்டான் ரப்பு விட்டான் என்றால் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொள்வான் அப்படிங்கிறாங்க கஷ்டப்பட்டாங்களே கொண்டு வந்த சாப்பாடு காலிங்க பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கு உடல்ல சக்தி இருக்கணும் இல்லையா பால் குடி பாலகன் யோசிச்சு பாருங்கள் தாய்மார்கள் எப்படி பார்த்துக் கொள்வார்கள் வீட்டில் அந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கட்டி அணைத்து கொண்டு பிள்ளைக்கு வயிறு பசிக்கிறது பிள்ளை கண்ணீர் மல்க அழுகிறது தாயிடத்திலே இடத்திலே உணவு கேட்க தெரியாது அந்த பச்சை பாலகன் கண்ணீர் மல்க அழுகிறான் தாய் பார்க்கிறார் ஒரு தாயுடைய உள்ளத்தில் இவ்வளவு இருக்குங்க தான் பெற்றெடுத்த நீண்ட நாட்களுக்கு பிறகு பெற்றெடுத்த அந்த புள்ளையை கையில வச்சுக்கிட்டு அந்த புள்ள பசியினால துடிக்கும் பொழுதே தன்னிடத்திலிருந்து கூட உணவு கொடுக்க முடியவில்லையே என்கிற ஏக்கத்திலே உடல்ல சக்தி இருக்கணும் இல்லையா ஒண்ணுமே இல்லாம சபாவிற்கும் மருவாவிற்கும் ஹாஜரவர்கள் ஓடினார்களே இன்றைக்கும் நாம அங்கு சென்றால் சாய் செய்யறோம் இல்லையா சஃபாவுக்கு ஒரு வாட்டி மருவாவுக்கு ஒரு வாட்டி போறோம் இல்லையா அவங்களுக்கு அவங்க நினைவுபடுத்துற விதமாக தான் அந்த

ஜிவரில் அலிசலாம் அவர்கள் இறங்குகிறார்கள் வந்து என்ன செஞ்சாங்க ரெக்கையால ஒரு அடி அடிச்சாங்க அப்படியே தண்ணீர் பீரிட்டு வெளியே வந்தது தடுத்து அவர்கள் அதை நிறுத்துகிறார்கள் சொல்ல சொல்றாங்க நிறுத்தலன்னா இன்னைக்கு அது மக்கா முழுவதுமாக பெரிய ஆறாக நம்பி ஓடிக்கொண்டிருக்கும் இவ்வளவு பெரிய மறக்கு விராம் அலிசலாம் விட்டுட்டு போனோன்னு ரப்ப இடத்துல கையேந்தி துவா செஞ்சது என்ன தெரியுமா விட்டுட்டு போனாங்க இல்லையா ரொம்ப தூரம் கழிச்சு திரும்பி பா பார்த்துட்டு கையேந்தி துவா செஞ்சாங்க யாரெல்லாம் இந்த மக்களை தொழுகையை நிலைநாட்டு நிலைநாட்டுவதற்காக நான் விட்டுவிட்டு செல்கிறேன் மக்களை இவர்களின் பால் இந்த இவர்களின் பால் நீ ஈர்க்க செய்வாயாக கையேந்தி துவா செஞ்சாங்க அந்த துவாவினுடைய வெளிப்பாடு இன்றைக்கு பார்க்கலாம் உலக நாடுகளை மெச்சக்கூடியதற்கு இன்றைக்கு காபத்துல்லா மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்றால் லட்சோபு லட்ச மக்கள் வந்துவிட்டு செல்கிறார்கள் அங்கே கிடப்பதற்கு அங்கேயே மக்கள் எல்லாம் காத்துக்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜனமாக அங்கே உருவெடுத்திருக்கிறது என்றால் நபி இப்ராஹிம் அலை அவங்க செஞ்ச துவா இல்லையா அது மாதிரி இல்லாத பாலைவன புட்டல் காடு மிகப்பெரிய ஜனங்கள் கூடுகிற சபையாக மாறுமா மிகப்பெரிய வளம் நிறைந்த இடமாக மாறுமோ இறைவன் நினைத்தால் மாறும் அதுபோல் மக்கள் படுகிற இன்னல்கள் கஷ்டங்கள் எப்படி நபிமாருடைய வாயிலிருந்து ஹஸ்மியோ ஹஸ்மனவ்வோ அல்லாஹ் எனக்கு எங்களுக்கு போதுமானவன் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு படைத்தவருடைய உதவி கிடைத்ததோ அது கிடைக்கும் அல்லாவிடத்துல ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் இடத்துல கையேந்தி இதுவா செய்யும் அதே மாதிரி இன்னொரு செய்தியை நாம கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது சிறுவர்கள்லாம் நாம் பாருங்க பக்குவமாக அவங்க உருவெடுத்திருக்கிறார்கள் பாருங்க சிறார்கள் எல்லாம் எப்படி உருவெடுத்திருக்கிறார்கள் என்றால் அவங்க பெரிய இழப்பை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்க சமூக வலைதளங்களை பார்க்கும் தெரியும் சின்ன பையங்க ஒரு பத்து வயசு இருக்கும் அவ்வளவு சிறிய வயதுல எவ்வளவு பெரிய பக்குவம் என் தாயை நான் இழந்து விட்டேன் என் தந்தை இழந்து விட்டேன் ஆனாலும் ரப்பு மீது எந்த அளவுக்கு ஈமானிய ஒரு உறுதிப்பாடு அந்த குழந்தைகளிடத்தில் பார்க்க முடிகிறது அப்படி வளர்க்கும் குழந்தைகள் இன்னைக்குள்ள சூழல்ல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்களை பாருங்க அவங்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள் தன்னுடைய குறித்தும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க கவலைப்பட்டு இருக்கிறாங்க அல்லாவுடைய வேதத்தை வாசிக்கக்கூடிய மக்களிடத்தில் எடுத்துரைக்கக்கூடிய இறை தூதர்களாக என் பிள்ளைகளை ஆக்கிரைவான துவா செஞ்சாங்க இன்னைக்குள்ள நிலையில் அவசியம் குறைந்தபட்சம் மார்க்கல்வியை மார்க்க உரைத்தை பிள்ளைகளுக்கு ஆழமாக இட்டு விடுங்கள் மார்க்க கல்விய அதிகமாக எடுத்துரையுங்கள் கல்வி அவசியம் உலகத்தில் வாழ்வதற்கு அதை தாண்டி மார்க்க உரத்தை பதிவு வைத்துக் கொள்ளுங்கள் வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் பலஸ்தீன மக்களுக்காக இந்த நேரத்தில் உங்களுடைய தேவைகளையும் கேட்டுவிட்டு அந்த மக்களுக்காக துவா செய்யுங்கள் நிச்சயமாக அந்த மக்கள் நம்பி இருப்பதை போன்று உதவி இருக்கிறது அல்லாவுடைய உதவி வரும் என்றால் அவர்கள் தெரியாம அழிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே கண்டிப்பா நடக்கும் ரப்ப இடத்துல துவாசிங்கள் இங்க சபை முடிஞ்சு கலந்து செல்லும் பொழுது வேறு பாதையில் இப்போ வந்திருக்கக்கூடிய பாதை இல்லாமல் வேறு பாதையில் என்ன செய்யுங்க போங்க அதுதான் அல்லாவுடைய தூதரவுங்க திடலுக்கு வந்து போகும் பொழுது மாற்று பார்வையை பாதையை தேர்வு செய்வார்கள் அப்படி செல்லு சென்று கொள்ளுங்கள் அதுதான் நபி அலி வாஹரு ரபுலமின் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தூர்